Law is a very powerful weapon.
Indian Evidence Act, Indian Penal Code மற்றும் கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் மூணுமே வந்து ரீப்ளேஸ் பண்ண போகிறதா அந்த பில் அமையும் அப்படின்றது தான் வந்து அந்த பில்லோடைய நோக்கம். ஸோ அந்த பில்லில் என்னென்ன சொல்லியிருக்காங்க, அந்த ஆக்டோடைய நேம்லாம் என்ன மாதிரி ரீப்ளேஸ் ஆகுது, அது மட்டும் இல்லாமல் அந்த ஆக்டில் என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வராங்க எல்லாமே நம்ம இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
இந்தியன் பீனல் கோடோட நேம் என்னவா மாற்றுறாங்க அந்த பில் மூலியமான்னு பார்த்தீங்கன்னா பாரதிய நியாய சன்ஹிதா அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுறாங்க. ஸோ இந்த ஆக்ட் எந்த மாதிரி வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பழைய இந்தியன் பீனல் கோடோடைய டுவெண்ட்டி டூ ப்ரொவிஷன்ஸை வந்து இதை ரிப்பீல் பண்ணுற மாதிரி அமையும், அதாவது வந்து நீக்கப்படுற மாதிரி அமையும். இந்த பில் மூலயமா இருபத்தி ரெண்டு பழைய ஐபிசி ப்ரொவிஷன்ஸை வந்து நீக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நூற்றி எழுபத்தி அஞ்சு எக்ஸிஸ்டிங் ப்ரொவிஷன்ஸை வந்து அதில் சில மாற்றங்கள் சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக எயிட் செக்ஷன்ஸ் வந்து அந்த பில் மூலயமா இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா பாரதிய நியாய சன்ஹிதாவில் வந்து மொத்தமாக எத்தனை ப்ரொவிஷன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. இந்த பில்லில் வேற என்ன சேஞ்ச் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் பீனல் கோட்ல இருந்து செடிஷன் அப்படின்ற ஒரு ப்ரொவிஷனை வந்து டோட்டலாக ரிப்பீல் பண்ணுறாங்க. அதை வந்து அஃபென்சஸ் அகேன்ஸ்ட் the state அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு சாப்டரில் செக்ஷன் ஒன் ஃபிஃப்டியில் acts endangering sovereignty, unity and integrity of India அப்படின்னு சொல்லி அந்த ஆக்ட் அந்த செக்ஷனுக்கு கீழே வந்து அதை கொண்டு வராங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த ஆக்டில் வேற என்ன சேஞ்ச் வருதுன்னு பார்த்தீங்கன்னா மாப் லிஞ்சிங், அதாவது வந்து கும்பலாக சேர்ந்து தாக்குதல் நடத்துறது, அடித்தடி நடத்துறது, இந்த மாதிரி இருக்கிற விஷயத்த வந்து பீனலைஸ் பண்ணி அதுக்கான ஒரு ப்ரொவிஷனை வந்து நியூ செக்ஷனாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸுக்கு செவன் இயர்ஸ் இல்லை லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் இல்லை டெத் பெனால்ட்டி கொடுக்குற வரைக்கும் அது ஒரு சீரியஸ் அஃபென்ஸாக வந்து மாற்றுறாங்க. ஸோ இது ஒரு சேஞ்சஸாக வந்து இந்தியன் பீனல் கோடில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. CRPC அதாவது கிரிமினல் ப்ரொசீஜர் கோடோடைய நேமை என்னவா சேஞ்ச் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாரதிய நகரிக் சுரக்ஷ சன்ஹிதா அப்படின்னு சேஞ்ச் பண்ணுறாங்க. பழைய சிஆர்பிசியிலிருந்து இந்த பில் மூலயமா ஒன்பது ப்ரொவிஷன் வந்து நீக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ஒன் சிக்ஸ்டி ப்ரொவிஷன்ஸை வந்து நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக ஒன்பது செக்ஷன்ஸை வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ டோட்டலாக இந்த பாரதிய நகரிக் சுரக்ஷ சன்ஹிதால வந்து ஃபைவ் தேர்ட்டி த்ரீ செக்ஷன்ஸ் இருக்கும். இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டோடைய நேமை என்னவா சேஞ்ச் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாரதிய சாக்ஷியா அப்படின்னு சேஞ்ச் பண்ணுறாங்க. பழைய இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்லேருந்து ஃபைவ் ப்ரொவிஷன்ஸை வந்து நீக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி மூணு ப்ரொவிஷன்ஸில் வந்து சேஞ்சஸ் கொண்டு வராங்க. ஒரு புது ப்ரொவிஷனும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ டோட்டலாக இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டில் வந்து இந்த நியூ பில் மூலியமா பாரதிய சாக்ஷியா அப்படின்னு நேம் மாற்றப்பட்டு ஒன் செவன்ட்டி செக்ஷன்ஸ் வந்து டோட்டலாக இருக்கும். இந்த மூணு பில்லுமே பாஸ் ஆச்சு அப்படின்னா கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டத்தில் பெரிய ஒரு பாசிட்டிவான சேஞ்ச் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு கிரிமினல் கேஸில் ஸ்பீடி டிஸ்போசல் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ அதை ஸ்பீடி டிஸ்போசலுக்கு என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி இந்த பில் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த மாதிரியான பில்ஸில் என்னென்ன மாதிரியான சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னு தனித்தனியாக நம்ம வந்து வீடியோ போடலாம்.
வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.